அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் தலைவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்பொழுது போராட்டம் ஒன்றை நடத்தி வருகிறார். அதிமுகவின் தொண்டர்கள் அனைவரையும் அவமானப்படுத்தும் விதமாகத்தான் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் இருப்பதாகவும், குறிப்பாக மக்களவைத் தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியில் இருந்து எடப்பாடி பழனிசாமி பாடம் படிக்க வேண்டும், பிரதமர் மோடி உட்பட பல தலைவர்கள் அதிமுக ஒன்றுபட வேண்டும் என விரும்புகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கேட்கவில்லை என்றும், அதிமுக தற்பொழுது அபாய கட்டத்தில் உள்ளது, அனைவரும் ஒன்றிணைய எத்தனை தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியுள்ளார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விடாப்பிடியாக இதில் முரண்பட்டால் நிச்சயமாக அதிமுக கவலைக்கிடமாகத்தான் மாறும் என்றும் அபாய கட்டத்தை எட்டியுள்ளது என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியுள்ளார். உடன் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களும் இருந்துள்ளனர். குறிப்பாக இன்று மூன்றாவது நாள் சட்டப்பேரவைக்கும் செல்லாமல் தற்பொழுது கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பான விவாதங்களும் பிரச்சாரமும் செய்யப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியாக இருந்திருந்தால் நிச்சயமாக சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சியாக இருந்து நாம் அனைவரும் ஒரே குரலாக எழுப்பியிருக்கலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருமைக்கு இங்கு வழியில்லை, ஒற்றுமைக்கு இங்கு வழியில்லை என்றும் அவர் கூறுவது தவறானது என்றும் நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் தற்பொழுது செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை மீட்டெடுப்பதற்கும் நாங்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டோம். ஆனால் அனைத்திலும் தோல்வி. கடைசியாக சட்ட ரீதியாக போராடினால் இனி கடைசி வரையும் போராட்டம் மட்டும்தான் மிஞ்சும். அதிமுகவின் தொண்டர்களிடமே நாங்கள் உதவியை கேட்கிறோம். அவர்கள் கூறுவது கடைசியாக இறுதி தீர்ப்பாக மாறட்டும், மக்கள் தீர்ப்பாக மாறட்டும். 2 கோடி தொண்டர்கள் கொண்ட அதிமுக நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் 88 லட்சம் தொண்டர்கள் மட்டும்தான் வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள், ஆதரவாளர்கள் வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள். மீதமுள்ளவர்கள் எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கக்கூடிய வகையில்தான் இருக்கிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரிந்திருக்கிறது. இனியும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிற்கு தேவைதானா? ஒன்றுபட்டால் அதிமுக வெல்லும், அதை ஏன் எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ள மாட்டேங்கிறார் என்று ஓபிஎஸ் அவர்கள் நடுரோட்டில் போராட்டம் ஒன்றை தொடர்ந்துள்ளார். இது சரியான போராட்டமா? ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எடுத்த ஆயுதம் அதிமுகவின் தொண்டர்கள் பலத்தை அதிகப்படுத்துமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.